பணக்காரராகிற ஆசை யாருக்கு தான் இல்லை? இப்போ பார்க்குற எல்லாருக்கிட்டையும் உங்களுக்கு பணக்காரனாகிற ஆசை இருக்கா அப்படின்னு கேட்போம். அவங்க மாட்டேன்னா சொல்லுவாங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. டக்குன்னு ஒரு 1 கோடி ரூபாயை கொடுக்குறோன்னு வச்சுக்குவோம், என்ன செய்வாங்க? அவங்களுக்கு தெரியாத வழியிலையோ இல்லை ஆடம்பரமான ஒரு செலவை செய்வாங்க. அவ்வளோதான் அவங்களுக்கு தெரியும். சரி, 1 கோடி எங்கெங்கே கொடுக்குறது அப்படின்னீங்கன்னா ஒரு 500 ரூபாயை டக்குன்னு பார்க்குற எல்லாருக்கிட்டையும் கொடுத்து பாருங்கள். ஒரு டிஃபன் சாப்பிடுவாங்க, ஒரு பிரியாணி சாப்பிடுவாங்க, இல்லை ஒரு சினிமாவுக்கு போவாங்க. இப்படி தான் அதை செலவு பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு பணத்தை என்ன செய்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு திட்டம் இல்லை. இப்போ லாட்ரி சீட்டில் பணம் விழுந்தவங்கெல்லாம் வந்து அல்லது இப்போ அதிர்ஷ்டவசத்தால் பணம் வந்தவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க? ஒரு வீடை கட்டுறாங்க அல்லது ஒரு காரை வாங்குறாங்க, அவ்வளோதான். மறுபடி சாப்பாட்டுக்கு ஏதாச்சும் ஒரு வேலையை தேடி போயிடுறாங்க. எதனால அப்படின்னா பணத்தை எப்படி பயன்படுத்தணுங்கிற ஒரு திட்டம் அவங்கக்கிட்ட இல்லை. பணம் உங்ககிட்ட சேரணும்னா பணத்தை எப்படி நல்ல வழியில் பயன்படுத்தலாங்கிறதுக்கு ஒரு திட்டம் இருக்கணுங்க.